தொடர்ந்து ஹிந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, இந்த சமஸ்கிருத ஹிந்தி திணிப்புக்கு எதிராக TamilNadu எவ்வளோ பெரிய ஒரு போர்க்குரலை எழுப்பிட்டு இருக்குன்றதை நம்ம பார்த்துருப்போம். அதுவும் குறிப்பாக ரயில் நிலையங்களில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை மீண்டும் தார் சட்டியோடு எல்லாரும் போகக்கூடிய நிலைக்கு ஒன்றிய பாசிச பிஜேபி அரசு TamilNadu தள்ளி இருக்கு. இதுக்கிடையில தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ரொம்ப தெளிவாக மீண்டும் ஒரு மொழி போருக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. தொடர்ந்து எல்லா பக்கமுமே இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போர்க்குரலை TamilNadu தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. அதுலேயும் திராவிடர் கழகத்தின் சார்பில் நேற்றைக்கு முதல் நாள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தாம்பரத்தில் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்களோட தலைமையில் நடத்தி முடிச்சாங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டமாக அது இருந்தது. பொதுமக்களுடைய வரவேற்பை பெற்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய எஃப்எஸ்ஓன்னு சொல்லக்கூடிய சமூக நீதி மாணவர் கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைநகரங்கள்லையும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இதுக்கு இடையில எல்லாரும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கப்ப நேற்றைக்கு யூடியூப்ல ஒரு சிறப்பான ஒரு ஆடியோவை நம்மளால கேட்க முடிஞ்சிச்சு. ஒரு 2-3 தடவை ரிப்பீட் மோட்ல அந்த ஆடியோவை நம்ம கேட்டோம். அந்த ஆடியோவில் என்ன இருந்துச்சு, அவ்வளவு ரசிக்கத்தக்க வகையில் என்ன அந்த ஆடியோவில் இருந்தது, இவ்வளோ பரபரப்பான ஒரு அரசியல் சூழலில் நீங்கள் எந்த ஆடியோவை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த ஆடியோவில் யார் பேசியிருக்காங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட இப்படிலாம் பேச முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஆடியோ தான் அது. அதில் என்ன பார்த்தேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். TamilNadu எந்த இடத்துல இருக்குது அப்படின்றதையும் நம்ம அதன் மூலமாக உணரலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் எந்த ஆடியோ பற்றி பேசுகிறேன்னு சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கடலூருக்கு விசிட்டுக்காக போனாங்க. அது தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அங்கே போயிட்டு அதை மேற்பார்வையிட்டு அந்த தொகுதியில் என்ன வேலை நடந்திருக்குன்னு பார்த்து மக்களுடைய மனுக்களை நேரடியாக பெற்று தொடர்ந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கடலூருக்கு போனப்போ நெய்வேலியில் தங்கிட்டு அன்றைக்கு காலை சாலை மார்க்கமாக அவர் வர்றப்ப தொடர்ந்து ஃபுல்லாக கல்லூரி மாணவர்கள் சுற்றி நிற்கிறாங்க. அதில் அந்த கல்லூரி மாணவிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்த்த உடனே அவங்களுடைய கையில் பதாகைகள் அப்பா அப்படின்றதெல்லாம் வச்சுருக்காங்க, புதுமை பெண் திட்டத்தை பற்றி வச்சுருக்காங்க, அப்பாவுக்கு நன்றின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளைங்களும் அவர் முதல்வரை பார்த்த உடனே அப்பா அப்பான்னு கத்துறாங்க. அந்த இடத்துல முதல்வர்கிட்ட எல்லா மக்களும் வந்து இந்த மனு கொடுக்குறாங்க, முதல்வர் வாங்கிக்கிறாரு. அப்போ ஒரு பொண்ணு அந்த கூட்டத்திலேருந்து இடிச்சு பிடிச்சி ஓடி வந்து ஒரு இதே மாதிரி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதையும் முதல்வர் வாங்கிடுறாரு. வேனில் ஏறி வர்றப்ப வழக்கமாகவே அவருக்கு என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டால், ஒரு இடத்துல மனு வாங்குறாங்கன்னா அது பயணிக்கிற அந்த நேரத்திலேயே மனுவை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு பண்பு உள்ளவராக தான் நம்மளும் அறியப்படுறோம். அதை தான் அவங்களும் அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. தொடர்ந்து அவரோடு பயணிக்கக்கூடிய எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. அப்போ இவர் மனு ஒவ்வொன்றா வாங்கி பிரித்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ இந்த பொண்ணு கொடுத்த இந்த மனு வருது. இது என்ன மனுவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு புகார் தான் இருக்குது, இல்லை ஏதாவது விருப்பம் மனு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்த்தா அதில் அப்பா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படின்னு போட்டு ஒரு வாழ்த்து மடல், ஒரு கவிதை, ஒரு நீண்ட ஒரு கவிதையை அந்த பொண்ணு வந்து அது ஒரு ஃப்ரேம் மாதிரி பண்ணி முதல்வர்கிட்ட கொடுக்குறாங்க. இதை அவர் பார்த்துட்டு வந்துடுறாரு. இப்போது யூஸ்வலாக ஒரு சிஎம் இருக்காங்க, இல்லை ஒரு லீடர் இருக்காங்க, ஒரு கட்சியுடைய தலைவர் இருக்காங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அவங்கள பிடிக்கும், அவங்க சார்ந்து கவிதை எழுதுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வரைஞ்சி கொடுப்பாங்க, சில பேர் அவங்க முன்னாடியே அவங்கள வாழ்த்துவாங்க. இதெல்லாம் யூஸ்வலாக நடக்கிற ஒன்று. இதை இவர் பார்த்த உடனே இதே போல தான் கடந்து போயிருப்பாங்க. வேற யாராக இருந்தாலுமே எத்தனையோ ஊருக்கு போகிறோம், எத்தனையோ இடங்கள்ல இந்த மாதிரி வாழ்த்து மடல் வரும், கவிதை வரும், நம்முடைய சிஎம்கே எவ்வளோ வந்திருக்கும், அது மாதிரி இதை கடந்து போயிருக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, உடனே வந்துட்டு அன்றைக்கு இரவு அவங்களுடைய உதவியாளர் மூலமாக அந்த பொண்ணு யார் அப்படின்னு பார்க்குறப்ப அதுலேயே இருக்குது, அந்த பொண்ணு எழுதின வாழ்த்து மடல்லையே நெய்வேலியில் ஜவஹர் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவி, அந்த பொண்ணோட பேர் ஜனனி அப்படின்னு சொல்கிறாங்க. பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் செகண்ட் இயர் படிக்கிற பொண்ணு. அப்போ அவங்களோட அப்பாவோட நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணால் அவங்க அப்பா வந்து நான் வெளியூரில் இருக்கேங்க, என் பெரிய பொண்ணு ஜனனி கூட தான் இருக்காங்க அப்படின்னு அவர் நம்பரை கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், நம்ம யாருக்காவது ஃபோன் பண்ணுறோம், அவங்க இல்லைன்னா சரிங்க நீங்கள் அப்புறமா பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை உடனே பேசணுன்றப்ப அவங்க பொண்ணு, மூத்த பொண்ணோட நம்பரை வாங்குறாங்க. வாங்கி நைட்டு சரியாக 9:50க்கு முதல்வர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணோன்னா அந்த ஆடியோவை தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோவை வாய்ப்பு இருக்கவங்க போய் கேளுங்க. ஹலோம்மா நான் ஸ்டாலின் பேசுகிறேன் அப்படின்னோடனே இந்த பொண்ணுக்கு வந்து ஏற்கனவே அவர் கூப்பிட போகிறாருன்ற எக்ஸைட்டில் உட்காந்துருக்காங்க. ரொம்ப கேஷுவலாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டால், இப்போ நமக்கு ஏதாவது ஃபோன் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னால், குறிப்பாக யாரோ ஒருத்தவங்க நம்மளை விட பெரியவங்க நம்மளை வாழ்த்த கூப்பிடுறாங்கனாவே நம்ம ஒரு மாதிரி நர்வஸ் ஆகிடுவோம், ஒரு பதட்டம் தொற்றிக்கும். அந்த பொண்ணுக்கு அந்த பதட்டம் இல்லை, அந்த பொண்ணுக்குன்னு கிடையாது. நான் அந்த முதல்வருடைய நிகழ்ச்சியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிள்ளைங்க யார் முகத்துலையுமே ஐயோ சிஎம்ன்ற பதட்டமே கிடையாது. நம்மவர் நம்ம கூட இருக்க ஒருத்தர் அப்படின்ற மாதிரி தான் அந்த பிள்ளைங்க பழகுது. இப்போ இவர் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, சார் நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லி ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அவரும் உடனே நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, என்ன படிச்சுட்டு இருக்கீங்க, அதை எப்படி எழுதுனீங்க அப்படின்னா, அந்த பொண்ணு ரொம்ப கேஷுவலாக நான் நிறைய எழுதியிருக்கேன், நான் செகண்ட் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன், இது கூட நான் அரை மணி நேரத்தில் தான் எழுதினேன், எனக்கு நிறைய படிக்கணும்னு ஆசை, எங்கள் வீட்டிலலாம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லுது. இவர் உடனே அதெல்லாம் இல்லை, என்ன இருந்தாலும் நல்லா படிக்கணும், படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேசுகிறாங்க. இந்த பொண்ணு உடனே சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு உடனே முதல்வர் சொல்கிறார், இல்லைம்மா இனிமேல் தான் சாப்பிட்ணும், நான் சாப்பிட லேட் ஆகும். ஒரு உரையாடலை பாருங்கள், ரொம்ப கேஷுவலாக இந்த உரையாடல். ஓ ஏன் சிஎம்னா பயந்துட்டு தான் பேசணுமா அப்படின்னு இப்போ யாராவது திமிராக எகத்தாளமாக வந்து கமெண்ட்டில் கேட்பீங்க. சிஎம்னா பயந்துட்டு தான் பேசணும், இப்படி தான் பவ்யமாக பேசணும்னு ரூல்ஸ் கிடையாது. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அம்மையாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்க தொண்டர்களே அவங்கள பார்த்து பேசுறதுக்கு நடுங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சர்வாதிகார தோரணையில் இருக்கிறப்போ இவங்களெல்லாம் நம்ம எட்ட முடியாத தூரத்தில் இருப்பாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இறங்கி இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்று தான், நான் உங்களுக்காக தான் ஆட்சி புரிகிறேன், உங்களால் தான் நான் ஆட்சியில் இருக்கேன். இப்போ என்னுடைய வேலை அப்படின்றது, என்னுடைய பணி என்பது உங்களுக்காக நல்லது செய்வது தான், உங்களுக்காக சட்டம் கொண்டு வருவது தான், உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பது தான் என்னுடைய கடமை அப்படின்ற ஒரு உணர்வோடு இருந்து தான் முதல்வருடைய அந்த உரையை நம்ம கேட்க முடியுது. இது பர்சனலாக நம்ம எப்போ எங்கே நம்மளை டச் பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு டக்குன்னு பேசிட்டு, சார் எங்கள் அம்மா உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க, கூட தான் இருக்காங்க, நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு கொடுத்து அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கு சிஎம் சொல்கிறாங்க, ஆமாம் ரொம்ப கூட்டம் அப்படின்னு உடனே என்னவே யாரும் விடலை, நான் அடிச்சு பிடிச்சி முன்னாடி வந்தேன் அப்படின்லாம் ரொம்ப கேஷுவலான ஒரு உரையாடலாக போது அவங்க அம்மா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அவங்க அம்மா உடனே, சார் எனக்கு இந்த பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசை, ஆனால் இப்போ எங்களுக்கு வசதி ரொம்ப குறைவாக இருக்குது, நீங்கள் தான் உதவி பண்ணணும்னா நிச்சயமாக நல்லா படிக்க வைங்க, நாங்கள் உதவி பண்ணுவோம் அப்படின்னு. இப்போ இந்த பொண்ணுக்கிட்ட அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறப்ப, எங்கள் அப்பா விவசாயி தான், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் அப்படின்னு சொல்லுது. நிச்சயமாக நல்லா படிக்கணுமா, எவ்வளோ படிக்கணுமோ நீ படி, நம்ம அதுக்கான உதவியை செய்வோம்னு சொல்கிறாரு. அப்போது கடைசியாக அந்த பொண்ணு வைக்கிறப்ப, சார் உங்கள் பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், அவர் உதயநிதி அண்ணன் சாரை கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுது. இந்த மாதிரியான ஒரு உரையாடல் அப்படின்றது ஒரு நாகரீக சமூகத்தில், நீங்கள் மற்றதெல்லாம் விட்டுருங்க, அரசியலை கடந்து இதெல்லாத்தையும் விட்டுருங்க, யாருமே யாருக்கு மேலானவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு சித்தாந்தம் தான் திராவிட இயக்கத்தினுடைய உயிர் நாடியே. சமத்துவம் அப்படின்னு தான், எனக்கு மேலேயும் யாரும் இல்லை, எனக்கு கீழே யாரும் இல்லைன்னு. இப்போ இந்த சமத்துவமாக பழகுவதற்கோ உரையாடுவதற்கோ ஒருத்தருடைய அதிகாரம் தடையா இருக்கு, அல்லது ஒருத்தருடைய பண்பு தடையா இருக்கு, ஒருத்தருடைய சூழல் தடையா இருக்கு, அதுக்கு நீ ஜாதியை காரணம் காட்டுற, மதத்தை காரணம் காட்டுறன்றப்ப நம்ம எதிர்க்கிறோம். அதை ரொம்ப நார்மலைஸ் பண்ணி நான் உங்க கூட ஒருத்தர் தான் அப்படின்ற கட்டத்திற்கு தமிழ்நாட்டில் ஒரு மிக அழகான ஒரு நாகரிக சூழலை நம்மளுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஏற்படுத்தி விட்டுருக்காரு. இப்போ இதுல இருந்து என்ன தமிழ்நாடு முன்னேறி இருக்கு, இதுக்கும் இதுக்கும் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப சிஎம் அந்த ஆடியோவில் சொல்லக்கூடியது, படிச்சிருமா, நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், எவ்வளோ படிக்கணுமோ படிச்சிரு. அவங்க அம்மா கிட்டேயும் சொல்றாரு, என்ன கஷ்டப்பட்டாலும் பிள்ளைய படிக்க வச்சிருங்க, அதுக்கானதை நம்ம அரசு செய்யும், நான் செய்வேன், உதவி செய்வோன்னு சொல்றாங்க. இந்த படி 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 இதுதாங்க திராவிடம். இதுதான் தமிழ்நாடு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கு. ஏன் பிஜேபிக்கும் ஒன்றிய அரசுக்கும் மோடிக்கும் இந்த நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டை பார்த்தா எரிச்சலா இருக்குன்னா, இங்க அப்பா விவசாயியா இருப்பாரு, பிள்ளை பிஎஸ்சி பிசிக்ஸ் செகண்ட் இயர் படிக்கும், இந்த பொண்ணு நாளைக்கு விஞ்ஞானியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஏன் முடியாது? இஸ்ரோல இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள் எல்லாம் அரசு பள்ளியில படித்து அரசு கல்லூரியில் படித்தவர்கள் தானே. அப்ப இது எல்லாத்துக்கும் சாத்தியம் இருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு காலையில ஒரு டேட்டா நம்மளை இன்னும் மகிழ்ச்சி அடைய வச்சுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம டேட்டா கிடையாது, ஏதோ திமுகவோ மாநில அரசோ கொடுத்த டேட்டா இல்லை, UDISE இவர்களுடைய டேட்டாவும் சரி, ஒன்றிய அரசினுடைய தரவுகள் படி digital libraries நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அரசு பள்ளிகளில் இந்த டிஜிட்டல் லைப்ரரின்னு சொல்லக்கூடிய அந்த டிஜிட்டல் நூலகங்களை நம்ம பரவலாக பயன்படுத்த தொடங்கியிருக்கோம். இதில் இந்தியா எவ்வளோ சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.1%, தமிழ்நாடு 99.9%. உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் அதை காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். எந்த அளவிற்கு தமிழ்நாடு எல்லா மாநிலங்களை விட இந்த குழந்தைகளுக்கு அறிவியலையும் தொழில்நுட்பத்தையும் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஆர்வத்தில் தான் digital library அப்படின்னு எல்லாமே கணினிமயம் ஆயிடுச்சு, உலகம் முழுவதும் டிஜிட்டலைஸ்டு தான் ஆக போகுது, இப்போ நம்ம அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு அது கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய, பள்ளி கல்வித்துறையினுடைய, TamilNadu முதல்வரனுடைய ஒரு சீரிய பணியாக தான் நம்ம இதை பார்க்க முடியுது. ஏதோ ஒரு 4 லேப்டாப்பை வாங்கி போட்டோம், ஒரு 4 கம்ப்யூட்டரை வாங்கி படித்தோம் அப்படின்னு இல்லாமல் ஆக்சஸ், அது அந்த பிள்ளைகளை பயன்படுத்துகிறாங்களா இல்லையா, பயன்படுத்தக்கூடிய இடத்துல அது இருக்கா இல்லையான்றதெல்லாம் தொடர்ந்து கண்காணித்து இன்றைக்கு இந்தியாவிலேயே 99.9% ஒரு digital library அவைலபிலிட்டி, இந்த மாதிரியான டிஜிட்டல் நூலகங்களுக்கான வாய்ப்புகளை பெற்ற ஒரு மாநிலமாக TamilNadu தான் இருக்குது. இந்த நூலகங்கள் அந்த பிள்ளைகளுடைய அறிவை வந்து செழுமைப்படுத்தணும், அந்த பிள்ளைங்களோட அறிவை விரிவுபடுத்தணும். இப்படிலாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நீ 3 மொழியை படிச்சுக்கோ, பஜனை பாடு, சமஸ்கிருதம் படி, புராணத்தை படி, இதிகாசத்தை படி, அவருக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பிள்ளையாருக்கு தான் செஞ்சாங்க, யார் தெரியுமா விமானத்தை கண்டுபிடிச்சா, அப்படி இப்படின்னு இவர்களுடைய ஒரு புராண கதைகள், இதிகாச கதைகள், புரட்டுகள், பொய்கள், இதையெல்லாம் பிஜேபி RSS கொண்டு வந்து திணிக்கிறப்ப TamilNadu ஒரு தனி மாநிலமாக இதெல்லாம் எங்களுக்கு ஏற்றுக்க முடியாது, நாங்கள் அறிவியலில், தொழில்நுட்பத்தில், படிப்பில், கல்வியில் சிறந்தவர்களாக இருப்போம் அப்படின்ற இடத்தை தான் நம்ம இது மூலமாக பார்க்க முடியுது. ஒரு மனநிறைவான ஒரு ஆடியோ, அதற்கு பிறகு இன்றைக்கு வந்த செய்தி, இது எல்லாமே TamilNadu எப்போதும் TamilNadu தான் அப்படின்ற நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. அதை தான் உங்க கூட பகிர்ந்துக்க நினைத்தேன். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.